தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
மேற்கு மண்டலத்தை பற்றி நீங்கள் கேட்கும்போது அதில் ஏன் திராவிட முன்னேற்றக் கழகம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது என்று சொன்னால்,
இருநூற்று முப்பத்தி நாலு தொகுதிகளையும் விஜய் வேட்பாளரை நிறுத்துவாரா?
நிச்சயமாக அவர் தலைமையில் இரண்டு மூன்று கட்சிகள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
பீம்சிங் இது என்ன புதுக்குழப்பம் என்ற ஒரு புகழ்பெற்ற வசனம் உண்டு. அதை போல திரு செங்கோட்டையன் அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். கிறிஸ்தவர்களில் மிக கணிசமானவர்களும் இஸ்லாமியர்களில் ஒரு குறிப்பிட்ட அளவு விஜய்க்கும் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக பல்வேறு கணிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்களுடன் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நலமா இருக்கீங்களா?
நலம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் வந்து அனல் பறக்க தொடங்கி இருக்கிறது. இதுல குறிப்பா பார்க்கணும் அப்படின்னு அந்த மேற்கு மண்டலம் அப்படிங்கிறது இந்த முறையும் அது ஒரு முக்கியமான ஒரு தொகுதியாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா மேற்கு மண்டலத்தில் இருந்துதான் அதிமுகவுடைய தோல்வி தொடங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படின்னு ஸ்டாலின் அவர்களே பேசியிருந்தார். ஆகஸ்ட்லேயே பேசிட்டார் அதை. இப்போ அதற்கு பிறகான வியூகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது? திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, அடுத்து தவெகவும் களத்தில் இருக்கு. நம்ம இப்படி ஒவ்வொரு கட்சிகள் ரீதியாக நம்ம இதை வந்து அனலைஸ் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். முதல்ல திமுகவுடைய வியூகம் எப்படி இருக்கிறது?
இல்லை, தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கான ஆயத்த பணிகள், அதாவது அந்த கட்சி மேற்கொள்ள வேண்டிய பணிகள், ஒரு பக்கம் திரு உதயநிதி அவர்களும் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் அரசு நிகழ்ச்சிகளிலும் கட்சி நிகழ்ச்சிகளிலும் அவ்வப்போது கலந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அதை தவிர மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய பூசல்களை, உட்பூசல்களை சரி செய்யக்கூடிய பணியிலே முதலமைச்சர் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். செயல்படாத நிர்வாகிகள் அல்லது ஒரு நிர்வாகிக்கும் இன்னொருவருக்கும் ஒத்துப்போகவில்லை, இரண்டு பிரமுகர்களுக்கு மாவட்ட அளவில் ஒத்துப்போகவில்லை, இரண்டு பேரும் தனித்தனியாக செயல்படுகிறார்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவரிடம் ஒரு அறிக்கையாக அளிக்கப்பட்டு அந்த பிரச்சனையை முதல்ல வந்து ஆரம்பத்தில் தலைமை கழக அளவில் அதில் விசாரித்து சரி செய்யக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு அதன் பிறகு சில விஷயங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது.
ஸோ அப்போ வந்து அவர் இரண்டு முறை உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன், கட்சியினுடைய நிர்வாகிகளை சந்திக்கக்கூடிய பொதுக்குழு மாதிரியான ஒரு பெரிய அமைப்பில் சந்திக்கும் போது எச்சரிக்கை விடுத்தார். இதையெல்லாம் வந்து சகித்து கொண்டிருக்க முடியாது, உங்களை திருத்தி கொள்ளுங்கள்னாரு. அதே மாதிரி செயல்பாட செயல்படாதவர்களுடைய பதவிகள் தயவு தாட்சண்யமின்றி பறிக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். இப்போது கிட்டத்தட்ட ஒரு இன்டராக்ஷன் வித் தொகுதி அளவில் இம்பார்ட்டன்ட் பீப்புளோட ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கு,
உடன்பிறப்பே வா.
அது போயிட்டே இருக்கு. ஸோ மேற்கு மண்டலத்தை பற்றி நீங்கள் கேட்கும்போது அதில் ஏன் திராவிட முன்னேற்றக் கழகம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது என்று சொன்னால், அதிமுக நிறைய உறுப்பினர்கள் அங்கிருந்து தான் வந்திருக்கிறார்கள் தற்போதைய பேரவைக்கு. கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இந்த பக்கத்தில் இருந்தால் வந்திருக்காங்க. அது திரு செந்தில்,
நாற்பத்தி நான்கு தொகுதிகள் அதிமுக கூட்டணி, இருபத்தி நான்கு தொகுதிகள் திமுக கூட்டணி, மொத்தம் அறுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகள்ல தான் இந்த இது.
ஆமாம்,
அப்ப அதிகமா நாற்பத்தி நாலு.
அறுபத்தெட்டில் நீங்கள் கோவையில் மொத்தமாக வந்துட்டாங்க. கோவையில் திமுக இல்லை என்கிற நிலை. அதன் பிறகுதான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வசம் அங்கே பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டு அவர் நாடாளுமன்ற தேர்தல், அதே போல் உள்ளாட்சி தேர்தலில் அவர் பெரும்பாலான வெற்றி அவர் கொடுத்தார் என்று வந்தது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு அதிமுக கூட்டணி இல்லை. கூட்டணி இருந்திருந்தால் அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் தோல்வியடைந்திருக்க மாட்டார் என்பதுதான் என்னுடைய பார்வை. அப்போ கூட்டணி இல்லை. இப்போ கூட்டணி இருக்குது. கூட்டணி இருக்கிற காரணத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது கூடுதல் சவால் என்று தான் நான் பார்க்கிறேன். அதாவது ஏற்கனவே இருந்த சவாலை விட கூடுதல் சவால். ஆனால் இப்போது கள நிலவரம் மாறி இருப்பதாக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கிளைம் பண்ணுகிறார். நீங்கள் பாருங்கள், இந்த முறை அந்த ரிசல்ட் இருக்காது என்று.
இல்ல எந்த இடத்துலதான் அதான் வியூகம்னு நான் கேக்குறேன்.
அதற்கு அந்த அந்த அதற்கான நம்பிக்கைக்கான காரணம் என்னவென்றால், அதிமுகவினுடைய வலுவான அடித்தளமாக கருதப்படக்கூடிய அந்த மண்டலத்தில் கூட இப்போது விஜய் என்கிற புதிய சக்திக்கு ஒரு கணிசமான ஆதரவு இருப்பதாக சில கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. விஜய் வந்து தமிழகம் முழுவதுமே என்னுடைய பார்வையில் ஒரு அலட்சியப்படுத்த முடியாத ஒரு அரசியல் சக்தியாக உருவெடுத்து வருகிறார். அவருடைய அவர் தடம் பதிப்பது என்று என்பது தமிழகம் முழுவதும் அவரது கட்சி இந்த தேர்தலில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு தடம் பதிக்கும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
இந்த இடத்துல மட்டும் சார் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் எல்லா தொகுதிகள்லையும் கூட வேட்பாளரை நிறுத்த முடியாத அளவுக்கு தான் விஜய் வந்து ஒரு சிரமப்படுவாருன்னு ஒரு கருத்து விமர்சனம் வைக்கப்படுது. அப்படி இருக்கும்போது அது மாதிரியான சூழல் நிலவுமா?
இல்லை, நீங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் வேட்பாளர்கள் கிடைக்க மாட்டார்கள் என்று நான் பார்க்கல. முதல்ல சில கட்சிகள் மொ
போடுவாரா? இருநூற்று முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் விஜய் வேட்பாளரை நிறுத்துவாரா?
நிச்சயமாக அவர் தலைமையில் இரண்டு மூன்று கட்சிகள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வேட்பாளர் வலிமையானவராக இருப்பாரா, உள்ளூரில் செல்வாக்கு பெற்றவராக இருப்பாரா, அந்த தொகுதியில் அவர் இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்திற்கு வருவாரா என்பதெல்லாம் தான் கேள்விக்குறியாக இருக்குமே தவிர, இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் ஆளே கிடைக்காதுன்னு நினைப்ப நான் நினைப்பதற்கு முடிவுக்கு வருவதற்கு நாம் தயாராக இல்லை, நான் தயாராக இல்லை. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்கள் தனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் பீம்சிங் இது என்ன புதுக்குழப்பம் என்ற ஒரு புகழ்பெற்ற வசனம் உண்டு. அதை போல திரு செங்கோட்டையன் அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதிமுகவினுடைய விதிகள் மாற்றப்பட்டிருக்கின்றன. ஆகவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகவை அங்கீகரிக்கக்கூடாது, இது தொடர்பாக நான் சில விவரங்களை சமர்ப்பிக்கிறேன் என்று கூறி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதமும் தேர்தல் கமிஷனுடைய பரிசீலனையில் இருக்கிறது. அது தவிர திரு புகழேந்தி, திரு கே சி பழனிசாமி இப்படி தனித்தனியாக சிலர் முறையிட்டிருக்கிறார்கள், முறையிட்டு வருகிறார்கள். இப்படி தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் ஒன்று சேர்ந்து தேர்தல் சமயத்தில் விஜய் அவர்களுடன் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஆகவே நான் எதற்காக இந்த கருத்தை சொன்னேன் என்றால், திரு விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளரை நிறுத்த முடியுமா என்று கேட்டால், சில கட்சிகள் அவரோடு சேரும் பட்சத்தில் அவர்களுக்கு சீட் ஒதுக்க வேண்டும் அல்லவா? ஆகவே அவர்களையும் நீங்கள் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் இடம் கொடுக்கலாம்.
இந்த இடத்துலையும் ஒரு கேள்வி சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் நீதி மய்யம் தனியா நிற்கும் போதும் இதே மாதிரி டிடிவி அணி அமைத்து இந்த மாதிரி தானே தொகுதிகளை பிரிச்சுக்கிட்டாங்க. அங்க கூட இவ்வளவு தொகுதிகள்ல நிக்கிறதுக்கு கூட வேட்பாளர்கள் இல்லாத ஒரு சூழலும் இருந்தது. அந்த மாதிரி நிலைமை தான் இப்ப விஜய்க்கு வருமா?
திரு கமலஹாசன் அவர்களுக்கு இருந்த, நான் அவரை குறைத்து மதிப்பிடவில்லை, ஒரு நடிகராக மதிப்புக்குரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பிறகு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த நடிகர் என்று நான் கமலஹாசன் அவர்களை போற்றுவேன். ஆனால் ஒரு அரசியல்வாதியாக அவரை விட திரு விஜய் அவர்களுக்கு பாப்புலாரிட்டி அதிகம், அவரை விட திரு விஜய் அவர்களுக்கு கூட்டம் அதிகம், மக்கள் ஆதரவு அதிகம் என்றுதான் நான் பார்க்கிறேன். பெரிய எதிர்பார்ப்போடு நான் மா மாற்றத்தை உருவாக்கப் போகிறேன், மையமாக இருப்பேன் என்றெல்லாம் வசனம் பேசிய திரு கமலஹாசன் அவர்கள் கடைசியில் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு கட்சியை கொண்டு போய் அறிவாலயத்தில் வைத்து விட்டு வந்துவிட்டார். ஆகவே நாம் அவரோடு திரு விஜய் அவர்களை ஒப்பிடுவது தவறாக இருக்கும்.
ஆனா இதே மாதிரி தானே சார் இப்ப விஜயும் திமுக வெர்சஸ் தவெக அப்படிங்கிற வசனம் எல்லாம் பேசுறாரு. ஆனா இவர் என்ன செயல்பாட்டுக்கு இப்ப கொண்டு வந்தாரு? கொள்கை விளக்க கூட்டம் ஆயிரம் கொள்கை விளக்க கூட்டம் நடத்துவோம் அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கொள்கை விளக்க கூட்டம் நடந்தது. அதற்கு பிறகு எங்க நடந்தது, என்ன பண்ணுனாங்க, என்ன போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க?
திரு விஜய் அவர்கள் மக்களை சந்தித்து தீவிர அரசியலில் ஈடுபடவில்லை என்கிற விமர்சனத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நான் அதை மறுக்கவில்லை. ஆனால் அவர் தேர்தல் பரப்புரையை தொடங்குவதாக அறிவித்து அந்த வகையிலே மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார். கொள்கை விளக்கம் என்கிற பெயரில் அல்லது இவர்களெல்லாம் என்னுடைய கொள்கை தலைவர்கள் என்று அவர் பட்டியலிட்டு தன்னுடைய கொள்கைகளாக சிலவற்றை அவர் அறிவித்தார் அல்லவா, அது திராவிட இயக்க கொள்கைகளிலிருந்து வேறுபட்டவையாக நான் பார்க்கவில்லை. நானே கூட விமர்சனம் செய்த போது செய்து அவரை விமர்சித்த போது விமர்சித்திருக்கிறேன். திமுகவினுடைய கொள்கைகள் பெரும்பாலானவற்றை வரித்து கொண்டு தன்னை மாற்று சக்தியாக அவர் முன்னிறுத்துவது எனக்கு வியப்பளிக்கிறது என்று நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே அது தனி சப்ஜெக்ட். மக்களிடம் அவர் என்ன வாக்குறுதிகளை புது புதுமையாக சொல்ல போகிறார், அல்லது நான் இருந்தால் நான் வந்தால் இது இது இருக்காது என்று ஒன்று ரெண்டு புதுமையான வாக்குறுதிகள் எதையாவது செய்ய வேண்டும். மணல் கடத்தல் இருக்காது, சாராய கடைகள் மூடப்படும், அதற்கு நேரம் குறைக்கப்படும், அல்லது எடுத்தவுடன் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும் என்பது மாதிரியான விஷயங்களை அவரிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். அதை அதை நாம் தனியாக பேசுவோம். நீங்கள் கேட்டது மேற்கு மண்டலத்தில் அதிமுகவினுடைய நம்பிக்கை இன்னும் வலுப்பட்டிருக்கிறதல்லவா, அது சிதைவதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்பிக்கை ஓரளவு பலிப்பதற்கும் அல்லது ஓரளவு வெற்றி பெறுவதற்கும் விஜய் உதவக்கூடும் என்பது என் பார்வை. விஜய் அங்கேயும் வாக்குச்சிதறலை, மற்ற பகுதிகளில் எப்படி வாக்குச்சிதறலை அவர் ஏற்படுத்துவாரோ, பதினைந்து முதல் இருபது அல்லது இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை அவருக்கு வாக்குகள் விழும் என்று கணிக்கப்படுகின்றன. அப்படி ஒரு தாக்கத்தை அவர் அந்த மண்டலத்திலும் ஏற்படுத்துவாரானால் இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் பாதிக்கு பாதி இடங்கள் பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கிற அளவுக்கு அங்கே நிலைமை உருவாகலாம் மேற்கு மண்டலத்தில். அப்
பாதிக்கு பாதினா புரியல சார். அறுபத்தி எட்டுல
இல்லை இல்லை அறுபத்தெட்டில் நான் சொல்லவில்லை, கோவை மாவட்டத்தில் மட்டும் சொல்கிறேன். கோவையில் என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட திமுக வெற்றி பெறவில்லை. அப்படிப்பட்ட நிலைமை இந்த முறை இருக்காது என்பதுதான் என்னுடைய பார்வை.
இதுல விஜய்க்கு சொன்னீங்க பத்துல இருந்து பதினைந்து சதவீதம் இருக்கு.
இல்லை, பத்தெல்லாம் இல்லை, பதினைந்துக்கு மேல வரும்.
பதினைந்துக்கு மேல அப்படின்னா எந்த மாதிரியான அரசியல் அங்க மேற்கு மண்டலத்துல இருக்கும் சார்? நம்ம கொஞ்சம் சமூக ரீதியா பேசினா கூட கொங்கு வெள்ளாளர், அதே மாதிரி தெலுங்கு பேசுகிற மக்கள், இப்படி இருக்க அருந்ததியர், இப்படி இருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல அந்த கவுண்டர் பாலிடிக்ஸ் அப்படிங்கறத தான் திமுகவும் இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை வைத்து முன்னெடுக்கிறது. இப்ப சமீபத்துல துணை பொதுச் செயலாளராக மு பெ சாமிநாதன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முத்துசாமி இருக்கிறார், சக்கரபாணி இருக்கிறார், அங்க ஒரு இருக்காங்க. அதே மாதிரி அதிமுக தரப்புலையும் கொங்கு பாலிடிக்ஸ் தான். அங்க முதல்வர் வேட்பாளரே கொங்கு சமூகத்தை சேர்ந்தவர். நாம் தமிழர் கட்சியும் அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நான் நீங்கள் சொல்ல நீங்கள் சொல்கிற கேள்வி அதனுடைய நோக்கம், அதை நான் உள்வாங்கிக் கொண்டேன். ஆனால் நான் எங்கே மாறுபடுகிறேன் என்றால், இவர்கள் சமூகம் சார்ந்த அரசியல் மூலம் மக்களை கவருவதற்கு பயன்படுத்துகிற அதை ஒரு முன்னெடுப்பாக எடு எடுக்கிறார்கள். அதை தவிர கொள்கை பேச வேண்டும். கொள்கை என்றால் அல்லது அந்த மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகளை பேச வேண்டும், அந்த இண்டஸ்ட்ரிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேச வேண்டும். இப்போ பிஜேபி என்ன சொல்லும், நாங்கள் வந்தால் விமான நிலைய விரிவாக்கம் செய்ய முடியும் என்று நாடாளுமன்றத்தில் தேர்தலில் சொல்லி தான் வாக்கு கேட்டார்கள். அந்த மாதிரி விஷயங்களை பேச வேண்டும். சிக் இண்டஸ்ட்ரீஸ் அல்லது சிக் மய ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் இதை காப்பாற்றுவதற்கு என்ன செய்ய போகிறோம் என்பதெல்லாம் சொல்லணும். வெறும் சமூகத்தை மட்டும் முன்னிறுத்தி செய்ய முடியாது. ஆனால் இந்த சமூகத்தை ஜாதிய பின்புலத்தை அல்லது ஜாதியை முன்னிறுத்தி வேட்பாளர்களை இறக்குவதை இந்த அவசியம் விஜய்க்கு இல்லை என்கிறேன் நான்.
இல்ல, அப்ப எந்த அடிப்படையில பதினஞ்சு சதவீதம் விஜய்க்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு?
மாற்று சக்தி என்கிற அடிப்படையில் விஜய் மாற்றத்திற்கான சக்தி. இரண்டு இயக்கங்களும் வேண்டாம் என்று கருதுகிற வாக்காளர்கள் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிறார்கள். அவர்களில் கணிசமானவர்களுடைய ஆதரவை விஜய் பெறுவார் என்கிறேன் நான். நீங்கள் சொல்லுகிற போ நீங்கள் சொல்லுகிற மாதிரி விஜயிடம் ஒரு கவுண்டர் சமூக பிரமுகர் இருந்தால் அவருக்கு வாக்களிப்பார். ஆனால் நீங்கள் என்ன, நான் என்ன வலியுறுத்த விரும்புகிறேன் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், விஜய்க்கு அவர் நிறுத்துகிற வேட்பாளர் எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் என்று பார்த்து மக்கள் வாக்களிக்கப் போவதில்லை. விஜய் என்பவருக்காக, திமுக அதிமுக வேண்டாம் என்பதற்காக அவருக்கு போடப்போகிற வாக்குகள், அவர் கட்சிக்கு போடப்போகிற வாக்குகள் அந்த அடிப்படையிலானவை தான், சமூக அடிப்படையிலானவை அல்ல. ஆகவே அவர் வாங்குகிற வாக்குகள் வெற்றி பெற உதவாமல் போகலாம். வெறும் பதினைந்து அல்லது இருபது சதவீத வாக்குகளை வைத்துக்கொண்டு வெற்றி பெற முடியாது. ஆனால் யாருக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் என்றால் அணி அநேகமாக அந்த மாவட்டத்தில் அந்த மண்டலத்தில் அதிமுகவுக்கு தான் ஏற்படும். ஒருவேளை சிறுபான்மை சமூகத்தினர் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியாக இருந்தால் அதிமுக பாஜக அணிக்கு அது உதவக்கூடும். ஏனென்றால் கிறிஸ்தவர்களில் மிக கணிசமானவர்களும் இஸ்லாமியர்களில் ஒரு குறிப்பிட்ட அளவு, நான் அதிக அளவு இல்லை, அதிக அளவு திமுக அணிக்கு, ஒரு குறிப்பிட்ட அளவு விஜய்க்கும் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக பல்வேறு கருத்துக்கள் அல்லது கணிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய தொகுதிகளில் அவரது வாக்கு பிரிப்பு என்பது அதிமுக வெற்றி பெற உதவும். அப்படி அல்லாத இருக்கக்கூடிய தொகுதிகளில் திமுகவுக்கு உதவக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், அதிமுக அந்த மண்டலத்தில் முழு வெற்றியை குறிப்பாக கோவை மாவட்டத்தில் பெற முடியாது சென்ற முறையைப் போல இந்த முறை நிலைமையில் மாற்றம் இருக்கும் என்பது என் பார்வை.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். எப்படி யாருடைய செல்வாக்கு எப்படி பலனளிக்க போகிறது, எப்படி அறுவடை செய்ய போறாங்க அப்படிங்கிறதையும். நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
வாய்ப்புக்கு நன்றி.
இதுவரை மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்களுடன் பேசினோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Milky Mist
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.